வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய குரு ஹோரை நேரமான மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணிக்குள், இல்லை அப்படின்னா இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பதுக்குள். இப்ப நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்துல எது உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், கூட்டு பிரார்த்தனை தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கான நேரம் ஒன்று டு ரெண்டு இல்லைன்னா இரவு எட்டு டு ஒன்பது. இதை செலக்ட் பண்ணி பூஜை அறையில மஞ்சள் அல்லது சிகப்பு நிற துணி, அதாவது நீங்க உட்கார்றதுக்கு விரிச்சுக்கோங்க. ஒரு சிறிய தட்டுல பச்சை அரிசியை வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்சதை அரிசியாக நீங்க தயார் பண்ணிக்கணும். அதாவது பச்சை அரிசி கொஞ்சம் எடுத்து அதுல கொஞ்சமா நெய் ஊற்றி கொஞ்சமா மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டில் பரப்பிட்டு அந்த தட்டில் ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றிக்கோங்க. நீங்க அமர்றது பார்த்தீங்கன்னா தெற்கு மட்டும் வேண்டாம், மற்றபடி எந்த திசையை நோக்கினாலும் நீங்க உட்காந்துக்கலாம். அதே போல் அமர்ந்துட்டு இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன் இல்லையா, இதை மாதிரி முத்திரை. இந்த முத்திரையை நீங்க உங்க இரண்டு கைகள்லையும் வச்சு உங்களுடைய இரண்டு கைகளையும் உங்களுடைய இரண்டு தொடைகள்ல வைங்க. நல்லா சமணமிட்டு உட்காந்துக்கோங்க. வலது கையை வலது தொடையில வச்சுக்கோங்க, இடது கையை இடது தொடையில வச்சுக்கோங்க. அடுத்தது இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாருங்க, ஓம் ஸ்ரீம் தன யந்திர வர வர ஸ்வாக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு அந்த மஞ்சள் அரிசி, அதாவது விளக்கு வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த மஞ்சள் அரிசியை ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. கட்டி கொண்டு போய் உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டி விட்டுருங்க. கட்டிட்டு அதுக்கு அடுத்த நாள் அல்லது அதற்கு அடுத்த நாள் அதை எடுத்து கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவா போட்டுருங்க. மிக எளிமையான இந்த விஷயத்த வியாழக்கிழமையில வரக்கூடிய குருஹோரை நேரத்துல நீங்க செய்யறதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன விஷயம் தள்ளிட்டே போயிட்டு இருக்கோ அது ரொம்ப சீக்கிரமா வாராகி தேவியின் அருளால நிச்சயமா நடக்கும். குறிப்பாக பணம் சம்பந்தமான பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது நிச்சயமா சரியாகுங்க. நாம செய்யக்கூடிய வழிபாடுகளும் பூஜை முறைகளும் தாந்திரீக பரிகாரங்களும் நமக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா நல்லதே நடக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.